உங்கள் உண்மையான எதிரி உங்கள் முதலாளி, உங்கள் போட்டியாளர் அல்லது உங்கள் கெட்ட நேரம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். நீங்கள் நினைப்பது முற்றிலும் தவறு. மிகவும் ஆபத்தான எதிரி உங்கள் தலைக்குள் வாழ்கிறான். இன்னும் மோசமான விஷயம் என்னவென்றால், நீங்கள் ஒவ்வொரு நாளும் அதற்கு உணவளித்து வளர்க்கிறீர்கள். 99% ஆண்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் இந்த உண்மையை கண்டுபிடிக்காமல் கழிக்கிறார்கள். வெளி உலகில் நிழல்களுடன் போராடுகிறார்கள். ஆனால் நீங்கள் அவர்களில் ஒருவராக இருக்க வேண்டியதில்லை. இந்த வீடியோவில் இந்த உள் எதிரியை நாம் அடையாளம் காண்போம். அதன் தந்திரங்களை புரிந்து கொள்வோம். அதை தோற்கடிக்கவும் உங்கள் மனதின் மீது முழுமையான கட்டுப்பாட்டை பெறவும் பண்டைய ஸ்டோயிக் உத்திகளை கற்றுக்கொள்வோம். இது ஒரு பொதுவான அறிவு அல்ல. இது மனரீதியாக உயரடுக்கு ஆண்களின் இயக்க முறைமை. தொடங்குவதற்கு முன் கருத்துக்களில் எழுதுங்கள். இந்த நேரத்தில் உங்கள் மிகப்பெரிய தடையாக நீங்கள் நினைப்பது யார் அல்லது எது? நாம் ஒரு மனப்போர்க்களத்தில் வாழ்கிறோம். ஒவ்வொரு கணமும் உங்கள் கவனத்திற்காக எண்ணற்ற விஷயங்கள் போட்டியிடுகின்றன. சமூக ஊடக அறிவிப்புகள், வேலை அழுத்தம், சமூக எதிர்பார்ப்புகள். இந்த நிலையான இரைச்சல் உங்கள் மன அமைதியை குறைக்கிறது, உங்கள் கவனத்தை சிதறடிக்கிறது, மேலும் உங்களை உணர்ச்சி ரீதியாக பலவீனப்படுத்துகிறது. பெரும்பாலான ஆண்கள் இந்த போரில் தவறான ஆயுதங்களுடன் போராடுகிறார்கள். அவர்கள் கோபத்தை கோபத்தாலும் கவலையை அதிக கவலையாலும் எதிர்கொள்கிறார்கள். அவர்கள் தங்கள் உணர்ச்சிகளை அடக்க முயற்சிக்கிறார்கள். அது ஒரு நாள் எரிமலை போல வெடிக்கும் வரை. இது ஒரு தோல்வியுறும் உத்தி. ஸ்டோயிசிசம் உணர்ச்சிகளை அடக்குவதைப் பற்றியதல்ல, அது அவற்றை புரிந்து கொண்டு அவற்றை உங்கள் நன்மைக்காக பயன்படுத்துவதைப் பற்றியது. இது எதிர்வினையாற்றுவதற்கும் பதிலளிப்பதற்கும் உள்ள வித்தியாசம். ஒன்று பலவீனம், மற்றொன்று தூய சக்தி. இந்த வீடியோவில் அந்த சக்தியை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். நவீன உலகின் குழப்பத்தை ஒரு அசைக்க முடியாத மனிதனின் அமைதியுடன் எதிர்கொள்ள நீங்கள் தயாராகுங்கள். உங்கள் மனதின் முதல் எதிரியை அடையாளம் காணுதல். கட்டுப்பாடற்ற பதிவுகள். மார்கஸ் அரேலியஸ், ஒரு ரோமானிய பேரரசர் மற்றும் ஸ்டோயிக் தத்துவஞானி, ஒரு சக்தி வாய்ந்த உண்மையை வெளிப்படுத்தினார். நிகழ்வுகள் நம்மை தொந்தரவு செய்வதில்லை, ஆனால் அவற்றைப் பற்றிய நமது தீர்ப்புகளே நம்மை தொந்தரவு செய்கின்றன. இதைப் பற்றி ஆழமாக சிந்தியுங்கள். உங்கள் சக ஊழியர் ஒரு முக்கியமான கூட்டத்தில் உங்கள் யோசனையை விமர்சிக்கிறார். இது ஒரு நிகழ்வு, வெறும் தரவு. ஆனால் உங்கள் மனதில் உடனடியாக ஒரு கதை உருவாகிறது. அவர் என்னை மதிக்கவில்லை, நான் முட்டாளாகத் தெரிந்தேன், என் வேலை ஆபத்தில் உள்ளது. இந்த உடனடி தானியங்கி தீர்ப்புகள்தான் பதிவுகள் என்று அழைக்கப்படுகின்றன. இவைதான் உண்மையான எதிரி, நிகழ்வு அல்ல. அதை பற்றிய உங்கள் கதையே உங்கள் அமைதியை குலைக்கிறது. ஒரு சராசரி மனிதன் இந்த பதிவுகளை உண்மையென ஏற்றுக்கொள்கிறான். ஒரு சக்தி வாய்ந்த மனிதன், ஒரு ஸ்டோயிக், ஒருபடி பின்வாங்கி, இது ஒரு பதிவு, அது குறிப்பிடுவதாக கூறும் விஷயம் அல்ல என்று கூறுகிறான்.
எதிரியின் முக்கிய ஆயுதம் உணர்ச்சி வசப்பட்ட எதிர்வினை. அந்த ஆரம்ப பதிவு உங்கள் மனதில் நுழைந்தவுடன் அது அதன் முக்கிய ஆயுதத்தை வெளியிடுகிறது. உணர்ச்சி வசப்பட்ட எதிர்வினை. கோபம், பயம், கவலை, பொறாமை. இந்த உணர்ச்சிகள் உங்கள் பகுத்தறிவை கடத்தி உங்களை ஒரு கைப்பாவையாக மாற்றுகின்றன. அந்த சக ஊழியரின் விமர்சனத்திற்குப் பிறகு நீங்கள் கோபமாக பதிலளிக்கிறீர்கள். நீங்கள் நாள் முழுவதும் அதை பற்றி சிந்திக்கிறீர்கள். உங்கள் கவனம் சிதறுகிறது. நீங்கள் இப்போது அந்த நிகழ்வின் கைதியாகிவிட்டீர்கள். ஸ்டோயிக்குகள் இதை ஒரு விஷமாகக் கருதினர். வெளிப்புற நிகழ்வு ஒரு அம்பு போன்றது. அது உங்களை காயப்படுத்தலாம். ஆனால் இரண்டாவது அம்பு உங்கள் உணர்ச்சி வசப்பட்ட எதிர்வினை, அதை நீங்களே உங்கள் மீது எய்து கொள்வது. 99% ஆண்கள் இந்த இரண்டாவது அம்புகளால் தங்களை தாங்களே தொடர்ந்து காயப்படுத்திக் கொள்கிறார்கள். வலிமை என்பது முதல் அம்பை தவிர்ப்பதில் இல்லை, அது தவிர்க்க முடியாதது. உண்மையான வலிமை என்பது இரண்டாவது அம்பை எய்ய மறுப்பதில் உள்ளது. ஸ்டோயிக் கவசம், கட்டுப்பாட்டின் இருமை. இப்போது நாம் எதிரியை அறிந்திருக்கிறோம். நமக்கு ஒரு கவசம் தேவை. ஸ்டோயிசிசத்தின் மிக சக்தி வாய்ந்த கவசம் கட்டுப்பாட்டின் இருமை, டிகாட்டமி ஆஃப் கண்ட்ரோல் என்ற கருத்தாகும். இது எளிமையானது, ஆனால் ஆழமானது. உலகில் உள்ள அனைத்தையும் இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். நீங்கள் கட்டுப்படுத்தக்கூடியவை மற்றும் நீங்கள் கட்டுப்படுத்த முடியாதவை. அவ்வளவுதான். நீங்கள் கட்டுப்படுத்த முடியாதவை வானிலை, பொருளாதாரம், மற்றவர்களின் கருத்துக்கள், போக்குவரத்து. நீங்கள் கட்டுப்படுத்தக்கூடியவை உங்கள் எண்ணங்கள், உங்கள் தீர்ப்புகள், உங்கள் செயல்கள், உங்கள் எதிர்வினைகள். ஒரு சராசரி மனிதன் தன் நேரத்தையும் சக்தியையும் கட்டுப்படுத்த முடியாத விஷயங்களைப் பற்றி கவலைப்படுவதில் வீணாக்குகிறான். ஒரு உயரடுக்கு சிந்தனையாளர் தன் முழு கவனத்தையும் 100% தான் கட்டுப்படுத்தக்கூடிய விஷயங்களில் செலுத்துகிறார். இதுதான் சுதந்திரத்தின் திறவுகோல். உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்புற நிகழ்வுகளுடன் பிணைப்பதை நீங்கள் நிறுத்தும்போது உங்களை யாராலும் உடைக்க முடியாது. உங்கள் ஆயுதத்தை கூர்மைப்படுத்துதல், தீமைகளை முன்கூட்டியே சிந்தித்தல், ப்ரீமெடிடேஷியோ மலோரும். இது எதிர்மறையாக சிந்திப்பதைப் பற்றியது அல்ல, இது மனரீதியாக தயாராக இருப்பதைப் பற்றியது. ஒரு விமானி ஒரு விமான சிமுலேட்டரில் சாத்தியமான ஒவ்வொரு பேரழிவையும் பயிற்சி செய்வது போல, ஒரு ஸ்டோயிக் தன் மனதில் சாத்தியமான சவால்களை எதிர்கொள்கிறார். ஒவ்வொரு நாளும் தொடங்குவதற்கு முன் சில நிமிடங்கள் ஒதுக்கி என்ன தவறாகப் போகலாம் என்று சிந்தியுங்கள். ஒரு முக்கியமான ஒப்பந்தம் தோல்வியடையலாம். நீங்கள் அவமானப்படுத்தப்படலாம். நீங்கள் விரும்பும் ஒருவர் உங்களை காயப்படுத்தலாம். இதைச் செய்வதன் மூலம் அந்த நிகழ்வுகளின் அதிர்ச்சி மதிப்பையும் உணர்ச்சி தாக்கத்தையும் நீங்கள் அகற்றுகிறீர்கள். அது நடந்தால் உங்கள் மனம் நான் இதை எதிர்பார்த்தேன், நான் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லும். இது உங்களை அவநம்பிக்கைவாதியாக மாற்றாது. இது உங்களை அசைக்க முடியாத யதார்த்தவாதியாக மாற்றுகிறது.
எதிர்பாராதவை உங்களை ஆள முடியாது, ஏனென்றால் உங்கள் மனதில் எதுவும் எதிர்பாராதது அல்ல. உங்கள் இறுதி சக்தி ஒப்புதல் அளிக்கும் கலை. ஒரு வெளிப்புற நிகழ்வு நடக்கும்போது அது உங்கள் மனதில் ஒரு பதிவை உருவாக்குகிறது. அந்த பதிவு ஒரு முன்மொழிவு மட்டுமே, அது ஒரு கட்டளை அல்ல. உங்கள் பகுத்தறிவு உங்கள் மனதின் தலைமை நிர்வாக அதிகாரி. அந்த முன்மொழிவை மதிப்பீடு செய்ய வேண்டும். அதற்கு நீங்கள் மூன்று வழிகளில் பதிலளிக்கலாம். ஆம், இது உண்மை. இல்லை, இது ஒரு தவறான தீர்ப்பு. அல்லது நான் இதை மேலும் ஆராய வேண்டும். இந்த தேர்வுதான் ஒப்புதல், அசென்ட். இதுதான் தூண்டுதலுக்கும் பிஆர்டிஐ காரணத்திற்கும் இடையில் உள்ள இடைவெளி. இந்த இடைவெளியில்தான் உங்கள் சக்தி RAGC. ஒரு சராசரி மனிதன் இந்த இடைவெளியை கவனிப்பதில்லை. அவன் உடனடியாக எதிர்வினையாற்றுகிறான். ஒரு ஸ்டோயிக் அந்த இடைவெளியை ஒரு கோட்டையாக பயன்படுத்துகிறான். அவன் அந்த பதிவை நிறுத்தி கேள்வி கேட்டு பகுத்தறிவுடன் பதிலளிக்கிறான். இந்த ஒரு திறமையை வளர்ப்பது உங்கள் வாழ்க்கையை மாற்றும். இதுவே சுய கட்டுப்பாட்டின் இதயம். உள்கோட்டையின் நிர்மான். உங்கள் மனதை ஒரு அசைக்க முடியாத கோட்டையாக மாற்றுதல். உங்கள் மனம் ஒரு கோட்டை என்று கற்பனை செய்து பாருங்கள். வெளிப்புற நிகழ்வுகள், அவமானங்கள், தோல்விகள், துரோகங்கள் சுவர்களை தாக்கலாம், அவை சத்தமிடலாம். ஆனால் கோட்டையின் உள்ளே, அரியணையில் உங்கள் பகுத்தறிவு அமர்ந்திருக்கிறது. உங்கள் அனுமதி இல்லாமல் எதுவும் உள்ளே நுழைய முடியாது. இந்த பதிவுகளும் உணர்ச்சிகளும் வாயிலில் நிற்கும் தூதுவர்கள் மட்டுமே. உள்ளே அனுமதிக்கலாமா வேண்டாமா என்பதை ராஜா, அதாவது நீங்கள்தான் முடிவு செய்ய வேண்டும். இந்த உள்கோட்டையை நீங்கள் புறக்கணிக்க பழகிவிட்டீர்கள். அதன் வாயில்களை திறந்து வைத்து ஒவ்வொரு எதிரியும் ஒவ்வொரு நாடோடியும் உள்ளே வர அனுமதிக்கிறீர்கள். ஸ்டோயிசிசம் என்பது அந்த வாயில்களை கட்டுப்படுத்துவது, உங்கள் எண்ணங்களை கண்காணிப்பது, எதை உள்ளே விடுவது, எதை வெளியேற்றுவது என்று தீர்மானிப்பது. உங்கள் உள்கோட்டை வலுவாக இருக்கும்போது வெளிப்புற உலகம் உங்களை என்ன செய்தாலும் உங்கள் உள் அமைதி பாதிக்கப்படாது. இதுதான் உண்மையான பாதுகாப்பு. எதிரியை மறுவரையறை செய்தல், உங்கள் உணர்ச்சிகளை கூட்டாளிகளாக மாற்றுதல். ஸ்டோயிசிசம் உணர்ச்சியற்றவராக இருப்பதை பற்றியது அல்ல. அது உணர்ச்சிகளை உங்கள் எஜமானர்களாக இருக்க அனுமதிக்காமல் அவற்றை உங்கள் கருவிகளாக பயன்படுத்துவதை பற்றியது. கோபம் ஒரு சக்தி வாய்ந்த உந்து சக்தியாக இருக்கலாம், ஆனால் அது கட்டுப்படுத்தப்படாவிட்டால் அழிவுகரமானது. கோபத்தை அநீதிக்கு எதிராக செயல்பட எரிபொருளாக பயன்படுத்துங்கள். தனிப்பட்ட அவமதிப்புக்கு கண்மூடித்தனமாக பியாட்டு அல்ல. பயம் உங்களுக்கு ஆபத்தை எச்சரிக்கலாம், ஆனால் அது உங்களை முடக்க அனுமதிக்காதீர்கள். அந்த எச்சரிக்கையை பயன்படுத்தி தயாராகுங்கள். ஓடி ஒளியாதீர்கள். உங்கள் உணர்ச்சிகள் வானிலை அறிக்கை போன்றது. அது தகவலை வழங்குகிறது. ஆனால் அந்த தகவலை கொண்டு என்ன செய்வது என்பதை நீங்கள்தான் தீர்மானிக்க வேண்டும்.
ஒரு புயல் வருகிறது என்றால் நீங்கள் பீதியடையலாம் அல்லது உங்கள் வீட்டை பாதுகாக்கலாம். தேர்வு உங்களுடையது. உணர்ச்சிகளை எதிரிகளாக பார்ப்பதை நிறுத்தி அவற்றை வழிகாட்டிகளாக பார்க்கத் தொடங்குங்கள். நிகழ்கணத்தில் நங்கூரமிடுதல். கடந்த காலத்தின் பேய்களையும் எதிர்காலத்தின் மாயைகளையும் தோற்கடித்தல். உங்கள் உள் எதிரி இரண்டு முக்கிய களங்களில் செயல்படுகிறான்: கடந்த காலம் மற்றும் எதிர்காலம். அது உங்களை கடந்த கால தவறுகளுக்காக குற்ற உணர்ச்சியடையச் செய்கிறது அல்லது எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய பேரழிவுகளைப் பற்றி கவலைப்பட வைக்கிறது. இந்த இரண்டுமே மாயைகள். கடந்த காலம் போய்விட்டது, அதை மாற்ற முடியாது. எதிர்காலம் இன்னும் வரவில்லை, அது உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை. உங்களிடம் இருப்பது நிகழ்கணம் மட்டுமே. இதுதான் உங்கள் சக்தி மையம். ஒரு ஸ்டோயிக் தன் கவனத்தை இங்கு மற்றும் இப்போது செய்வதில் செலுத்துகிறான். ஒரு செயலைச் செய்யும் போது அதில் முழுமையாக மூழ்கிவிடுங்கள். உங்கள் வேலையில் கவனம் செலுத்துங்கள். அடுத்த வாரம் நடக்கப் போகும் கூட்டத்தைப் பற்றி அல்ல. உங்கள் குடும்பத்துடன் இருக்கும்போது அவர்களுடன் முழுமையாக இருங்கள். கடந்த கால சண்டைகளைப் பற்றி அல்ல. நிகழ்கணத்தில் நங்கூரமிடுவது என்பது கவனத்தை சிதறடிக்கும் எதிரியின் சக்தியை குறைப்பதாகவும். இது உங்கள் மனதிற்கு அமைதியையும் தெளிவையும் தருகிறது. செயலின் தத்துவம்: சரியான செயலே இறுதி வெற்றி. ஸ்டோயிசிசம் என்பது உட்கார்ந்து சிந்திப்பது மட்டுமல்ல, அது செயல்படுவதைப் பற்றியது. ஆனால் அது எந்த செயல் அல்ல, அது நல்லொழுக்கமுள்ள செயல், வர்ச்சுவஸ் ஆக்ஷன். ஸ்டோயிக்குகள் நான்கு முக்கிய நல்லொழுக்கங்களை நம்பினர். ஞானம், சரியான தீர்ப்புகளைச் செய்வது; தைரியம், பயம் இருந்தபோதிலும் சரியாகச் செய்வது; நீதி, மற்றவர்களுடன் நேர்மையாக நடந்து கொள்வது; மற்றும் தன்னடக்கம், உங்கள் ஆசைகளை கட்டுப்படுத்துவது. உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாத விளைவுகளைப் பற்றி கவலைப்படுவதை நிறுத்துங்கள். உங்கள் செயல்களின் தரத்தில் கவனம் செலுத்துங்கள். ஒரு முக்கியமான திட்டத்தில் நீங்கள் வேலை செய்கிறீர்கள் என்றால், அது வெற்றி பெறுமா இல்லையா என்பது உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை. ஆனால் நீங்கள் உங்கள் சிறந்த முயற்சியை கொடுத்தீர்களா? நீங்கள் நேர்மையாக இருந்தீர்களா? நீங்கள் தைரியமாக சவால்களை எதிர்கொண்டீர்களா என்பது உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ளது. செயல்முறையை மதிக்கவும், விளைவுகளை ஏற்றுக்கொள்ளவும். இதுதான் ஒரு ஸ்டோயிக் வீரனின் பாதை. தீர்மானத்தை ஏற்றுக்கொள்வது, அமோர் ஃபாட்டி, அமோர் ஃபாட்டி. இது ஸ்டோயிசிசத்தின் மிக உயர்ந்த நிலைகளில் ஒன்று. விதியின் மீதான காதல், உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தையும், நல்லதையும் கெட்டதையும், தவிர்க்க முடியாததாகவும் அவசியமானதாகவும் ஏற்றுக்கொள்வது. இது செயலற்ற சரணடைதல் அல்ல. இது ஒரு சக்தி வாய்ந்த தழுவல்.
உங்கள் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு நிகழ்வும், ஒவ்வொரு துன்பமும், ஒவ்வொரு வெற்றியும் உங்களை இந்த நிமிஷத்திற்கு அழைத்து வந்துள்ளது. கடந்த காலத்தை எதிர்த்து போராடுவதை நிறுத்துங்கள். இது நடந்திருக்கக் கூடாது என்று சொல்வதை நிறுத்துங்கள். அதற்கு பதிலாக, இது நடந்தது, இதிலிருந்து நான் என்ன கற்றுக்கொள்ள முடியும், இதை எப்படி என் நன்மைக்காக பயன்படுத்த முடியும் என்று கேளுங்கள். ஒரு கல்லை உங்கள் வழியில் ஒரு தடையாக பார்க்கலாம் அல்லது ஒரு படிக்கல்லாக பயன்படுத்தலாம். அமோர் ஃபாட்டி என்பது ஒவ்வொரு கல்லையும் ஒரு படிக்கல்லாக பார்க்கும் கலை. இது இறுதி மன சுதந்திரம். மற்றவர்களின் கருத்து என்ற சிறையிலிருந்து தப்பித்தல். உங்கள் உள் எதிரியின் மிகவும் நயவஞ்சகமான தந்திரங்களில் ஒன்று மற்றவர்களின் கருத்துக்களுக்கு உங்களை அடிமையாக்குவது. பாராட்டுக்கு ஏங்குவதும் விமர்சனத்திற்கு பயப்படுவதும் உங்களை மற்றவர்களின் கைப்பாவையாக மாற்றுகிறது. ஒரு ஸ்டோயிக் தன் சுயமதிப்பை உள்ளிருந்து பெறுகிறான், வெளியிலிருந்து அல்ல, அவர்களின் நற்குணம் மற்றும் நேர்மையிலிருந்து. மார்கஸ் அரேலியஸ் கேட்டார், நீங்கள் உங்கள் சொந்த ஆன்மாவை மதிக்காதபோது மற்றவர்களின் பாராட்டை ஏன் இவ்வளவு மதிக்கிறீர்கள்? இது ஒரு சக்தி வாய்ந்த கேள்வி. உங்கள் செயல்கள் உங்கள் விழுமியங்களுடன் ஒத்துப்போகும் வரை மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது முக்கியமல்ல. அவர்கள் உங்களை பாராட்டினால் அது நல்லது. அவர்கள் உங்களை விமர்சித்தால் அது அவர்களின் கருத்து, உங்கள் யதார்த்தம் அல்ல. இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுபடுவது என்பது உங்கள் சொந்த வாழ்க்கையின் நிபந்தனைகளை நீங்களே அமைத்துக் கொள்வதாகும். சௌகரியத்தின் பொறி, தன்னார்வ அசௌகரியம். நவீன வாழ்க்கை நம்மை மென்மையாக்கியுள்ளது. நாம் எப்போதும் சௌகரியத்தை தேடுகிறோம், சிறிதளவு அசௌகரியத்தை கூட தவிர்க்கிறோம். இது உங்கள் மன உறுதியை அரிக்கிறது. ஒரு ஸ்டோயிக் வேண்டுமென்றே தன்னை அசௌகரியத்திற்கு உட்படுத்திக் கொள்கிறான். இது தன்னார்வ அசௌகரியம், வாலண்டரி ஹார்ட்ஷிப். ஒரு வாரம் குளிர் நீரில் குளிக்கவும், ஒரு நாள் உண்ணாவிரதம் இருக்கவும், தொலைபேசி இல்லாமல் ஒரு நாள் செலவிடவும், கடினமான உடற்பயிற்சிகளைச் செய்யுங்கள். இதைச் செய்வதன் மூலம் நீங்கள் உங்கள் மனதிற்கு இரண்டு விஷயங்களைச் சொல்கிறீர்கள். ஒன்று, நான் நினைப்பதை விட நான் வலிமையானவன். இரண்டு, எனக்கு மகிழ்ச்சியாக இருக்க ஆடம்பரங்கள் தேவையில்லை. நீங்கள் கடினமான சூழ்நிலைகளை தாங்கிக் கொள்ள பழகும்போது, வாழ்க்கை உங்கள் மீது உண்மையான கடினமான சூழ்நிலைகளை வீசும்போது நீங்கள் தயாராக இருப்பீர்கள். நீங்கள் உடைய மாட்டீர்கள். பிரபஞ்சத்தின் பார்வை, உங்கள் பிரச்சனைகளின் முக்கியத்துவத்தை குறைத்தல். உங்கள் பிரச்சனைகள் மிகப்பெரியதாகவும் உலகை ஆக்கிரமிப்பதாகவும் உணரும்போது ஸ்டோயிக்குகள் ஒரு மனப்பயிற்சியை பயன்படுத்தினர். பிரபஞ்சத்தின் பார்வை, வியூ ஃப்ரம் அபவ். உங்கள் நகரத்திற்கு மேலே மிதப்பதாக கற்பனை செய்து பாருங்கள். பின்னர் உங்கள் நாட்டிற்கு மேலே, பின்னர் பூமிக்கு மேலே. அது ஒரு சிறிய நீலப்புள்ளியாக மாறும் வரை. இப்போது நட்சத்திரங்கள் மற்றும் விண்மீன் திரள்களுக்கு அப்பால் செல்லுங்கள். அந்த பரந்த வெளியில் உங்கள் பிரச்சனை எவ்வளவு சிறியது, உங்கள் அவமானம் எவ்வளவு அற்பமானது.
இந்த பார்வை அகங்காரத்தை குறைக்கிறது. இது விஷயங்களை சரியான கண்ணோட்டத்தில் வைக்கிறது. இது உங்களைச் சுற்றியுள்ள பெரிய உலகத்துடன் உங்களை இணைக்கிறது. உங்கள் பிரச்சனைகள் முக்கியமற்றவை என்று இது அர்த்தப்படுத்துவதில்லை. ஆனால் அவை உங்கள் முழு யதார்த்தமும் அல்ல என்பதை இது உங்களுக்கு நினைவூட்டுகிறது. இது மன அமைதிக்கான ஒரு சக்தி வாய்ந்த கருவி. மௌனத்தின் சக்தி. குறைவாக பேசுங்கள், அதிகமாக கேளுங்கள். எபிக்டெட்டஸ் கூறினார், நமக்கு இரண்டு காதுகளும் ஒரு வாயும் இருப்பதற்கு காரணம் நாம் பேசுவதை விட 2 மடங்கு அதிகமாக கேட்க வேண்டும். அர்த்தமற்ற பேச்சுகளிலும் வதந்திகளிலும் புகார்களிலும் ஈடுபடுவது உங்கள் மன ஆற்றலை வீணடிக்கிறது. இது உங்கள் உள்கோட்டையின் சுவர்களில் விரிசல்களை உருவாக்குகிறது. ஒரு ஸ்டோயிக் தன் வார்த்தைகளை கவனமாக தேர்ந்தெடுக்கிறான். அவன் தேவையில்லாமல் பேசுவதில்லை. அவன் பேசும்போது அது நோக்கத்துடனும் நேர்மையுடனும் இருக்கும். மௌனமாக இருப்பது என்பது பலவீனத்தின் அடையாளம் அல்ல, அது கட்டுப்பாட்டின் அடையாளம். நீங்கள் குறைவாக பேசும்போது நீங்கள் அதிகமாக கவனிக்கிறீர்கள். நீங்கள் மற்றவர்களை புரிந்து கொள்கிறீர்கள். உங்கள் சொந்த எண்ணங்களை நீங்கள் தெளிவாக கேட்கிறீர்கள். உங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுங்கள். அவற்றை மலிவாக செலவழிக்காதீர்கள். சக்தி அமைதியாக நகர்கிறது. மன்னிப்பின் யதார்த்தமான கலை. உங்கள் உள் எதிரி கோபத்தையும் வெறுப்பையும் பிடித்துக் கொள்ள விரும்புகிறான். இது ஒரு சூடான நிலக்கரியை பிடித்துக் கொண்டு மற்றவர் மீது வீசுவதை எதிர்பார்த்து இருப்பது போன்றது. இறுதியில் நீங்களேதான் எரிந்து போகிறீர்கள். ஸ்டோயிசிசம் மன்னிப்பைப் பற்றி வித்தியாசமான கண்ணோட்டத்தைக் கொண்டுள்ளது. அது ஒரு உணர்ச்சி பூர்வமான வெளியீடு அல்ல, அது ஒரு பகுத்தறிவு முடிவு. மற்றவர்கள் அறியாமையாலோ அல்லது தவறான தீர்ப்புகளாலோ தீங்கு செய்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்வது. அவர்களுக்கு வேறு எதுவும் தெரியாது என்று மார்கஸ் அரேலியஸ் கூறுவார். அவர்களை மன்னிப்பது என்பது அவர்களின் செயல்களை அங்கீகரிப்பது அல்ல, அது உங்களை அந்தச் சுமையிலிருந்து விடுவிப்பதாகும். வெறுப்பு ஒரு சிறை, மன்னிப்பு என்பது உங்களுக்கான திறவுகோல். உங்கள் மன அமைதி மற்றவர்களின் தவறுகளை விட மதிப்பு மிக்கது. சரியான முன்மாதிரிகளை தேர்ந்தெடுப்பது. உங்கள் உள்வட்டத்தின் முக்கியத்துவம். யானையுடன் சேர்ந்தால் சாணம், குதிரையுடன் சேர்ந்தால் தீனி என்பது பழமொழி. நீங்கள் யாருடன் நேரத்தை செலவிடுகிறீர்களோ அவர்களாகவே நீங்கள் மாறுவீர்கள். உங்கள் உள் எதிரி உங்களை விட பலவீனமான, எதிர்மறையான, ஒழுக்கமற்ற நபர்களுடன் உங்களை சூழ்ந்து கொள்ளும்படி உங்களை தூண்டுகிறான். ஏனென்றால் அது உங்களை சௌகரியமாக உணர வைக்கும். ஒரு ஸ்டாயிக் இதற்கு நேர்மாறாகச் செய்கிறான். அவன் தன்னை விட சிறந்த, ஞானமுள்ள, ஒழுக்கமான நபர்களை தேடுகிறான். அவன் தனக்கு சவால் விடும், தன்னை ஊக்குவிக்கும் முன்மாதிரிகளை தேர்ந்தெடுக்கிறான். உங்கள் நண்பர்களை கவனமாக தேர்ந்தெடுங்கள். நீங்கள் படிக்கும் புத்தகங்களை கவனமாக தேர்ந்தெடுங்கள். நீங்கள் பின்தொடரும் வழிகாட்டிகளை கவனமாக தேர்ந்தெடுங்கள். உங்கள் சூழல் உங்கள் மனதின் தோட்டத்திற்கான மண். அது வளமானதாக இருப்பதை உறுதி செய்யுங்கள்.
இறப்பு பற்றிய நினைவு, மெமெண்டோ மோரி, மெமெண்டோ மோரி. இது ஒரு இருண்ட கருத்து போல தோன்றலாம், ஆனால் இது ஸ்டோயிக்குகளின் மிக சக்தி வாய்ந்த உந்து சக்தியாக இருந்தது. நீங்கள் இறக்க நேரிடும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் நேரம் குறைவாக உள்ளது என்பதை உணர்வது அற்பமான விஷயங்களில் நேரத்தை வீணடிப்பதை நிறுத்த உதவுகிறது. இது உங்கள் முன்னுரிமைகளை தெளிவுபடுத்துகிறது. நீங்கள் இன்று இறக்க நேரிட்டால் நீங்கள் வாழ்ந்த விதத்தில் திருப்தி அடைவீர்களா? நீங்கள் செய்ய விரும்பியதைச் செய்தீர்களா? நீங்கள் நேசித்தவர்களிடம் அன்பாக இருந்தீர்களா? இறப்பு ஒரு எதிரி அல்ல, அது ஒரு ஆலோசகர். அது நம்மிடம் கேட்கிறது, நீங்கள் உண்மையிலேயே வாழ்கிறீர்களா? ஒவ்வொரு நாளையும் உங்கள் கடைசி நாளாக வாழுங்கள், அவசரத்தில் அல்ல, ஆனால் கவனம், நோக்கம் மற்றும் நன்றியுணர்வுடன். இது உங்கள் வாழ்க்கைக்கு அவசரத்தையும் மதிப்பையும் தருகிறது. சுயபரிசோதனை, உங்கள் மனதின் தினசரி தணிக்கை. ஒரு தொழிலதிபர் தனது கணக்குகளை தணிக்கை செய்வது போல, ஒரு ஸ்டோயிக் ஒவ்வொரு நாளின் முடிவிலும் தனது மனதை தணிக்கை செய்கிறான். இது ஒரு எளிய ஆனால் சக்தி வாய்ந்த பழக்கம். உறங்கச் செல்வதற்கு முன் உங்களிடம் மூன்று கேள்விகளை கேளுங்கள். இன்று நான் என்ன தவறு செய்தேன்? நான் என்ன சரியாகச் செய்தேன்? நான் என்ன செய்யத் தவறிவிட்டேன்? இது உங்களை நீங்களே தண்டிப்பதற்கான ஒரு பயிற்சி அல்ல. இது சுய விழிப்புணர்வுக்கான ஒரு பயிற்சி. உங்கள் வடிவங்களை புரிந்து கொள்வது, உங்கள் பலவீனங்களை அடையாளம் காண்பது, உங்கள் முன்னேற்றத்தை கொண்டாடுவது. உங்கள் உள் எதிரி இருளில் செயல்பட விரும்புகிறான். இந்த தினசரி சுய பரிசோதனை ஒரு பிரகாசமான ஒளியை ஏற்றி அதன் மறைவிடங்களை அம்பலப்படுத்துகிறது. நீங்கள் தொடர்ந்து உங்களை மேம்படுத்திக் கொள்ள இது ஒரு கருவி. சேவையின் நோக்கம் உங்களை விட பெரிய ஒன்றின் ஒரு பகுதியாக இருத்தல். ஸ்டோயிசிசம் என்பது சுயநலமான தனிமைப்படுத்தல் அல்ல. அது மனித குலத்தின் ஒரு பகுதியாக உங்களை பார்ப்பது. மார்கஸ் அரேலியஸ் எழுதினார், தேனீ கூட்டத்திற்கு எது நல்லதல்லவோ அது தேனீக்கும் நல்லதல்ல. உங்கள் சொந்த நலனை மட்டும் சிந்திப்பது உங்கள் எதிரிக்கு உணவளிக்கிறது. மற்றவர்களுக்கு சேவை செய்வதில் ஒரு நோக்கத்தை கண்டறிவது அந்த எதிரியை பட்டினி போடுகிறது. உங்கள் திறமைகளை மற்றவர்களுக்கு உதவ எப்படி பயன்படுத்தலாம்? உங்கள் சமூகத்தில் எப்படி ஒரு நேர்மறையான மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்? உங்களை விட பெரிய ஒரு நோக்கத்திற்காக நீங்கள் உழைக்கும்போது உங்கள் சொந்த சிறிய கவலைகள் அவற்றின் முக்கியத்துவத்தை இழக்கின்றன. இது உங்கள் வாழ்க்கைக்கு அர்த்தத்தையும் திருப்தியையும் தருகிறது. உண்மையான வலிமை என்பது உங்களை உயர்த்துவதில் மட்டுமல்ல, மற்றவர்களையும் உங்களுடன் சேர்த்து உயர்த்துவதில் உள்ளது.
இறுதிப்போர். நல்லொழுக்கமே ஒரே நன்மை. அனைத்து ஸ்டோயிக் தத்துவத்தின் உச்சக்கட்டமும் இதுதான். செல்வம், ஆரோக்கியம், புகழ் போன்ற வெளிப்புற விஷயங்கள் நல்லவை அல்லது கெட்டவை அல்ல. அவை விருப்பமற்றவை, இன்டிஃபரன்ஸ். அவற்றை பயன்படுத்தலாம், ஆனால் அவை உங்கள் மகிழ்ச்சிக்கு அவசியமில்லை. ஒரே உண்மையான நன்மை நல்லொழுக்கம், வர்ச்சு, ஞானம், தைரியம், நீதி மற்றும் தன்னடக்கத்துடன் வாழ்வது. ஒரே உண்மையான தீமை தீமை, வைஸ். இதை நீங்கள் உண்மையிலேயே புரிந்து கொண்டால் நீங்கள் வெல்ல முடியாதவர். உங்கள் வேலையை இழந்தால் அது கெட்டது அல்ல, அது ஒரு விருப்பமற்ற நிகழ்வு. ஆனால் நீங்கள் விரக்தியிலும் பயத்திலும் மூழ்கினால் அது தீமை. நீங்கள் தைரியத்துடனும் கண்ணியத்துடனும் அதை எதிர்கொண்டால் அது நல்லொழுக்கம். உங்கள் உள் எதிரி வெளிப்புற விஷயங்கள்தான் முக்கியம் என்று உங்களை நம்ப வைக்க முயற்சிக்கிறான். ஸ்டோயிசிசம் உங்களுக்கு உண்மையைச் சொல்கிறது. உங்கள் குணம்தான் எல்லாம். அது மட்டுமே உங்கள் உண்மையான செல்வம். இன்று நாம் ஒரு நீண்ட பயணம் சென்றுள்ளோம். உங்கள் மனதின் போர்க்களத்தின் வரைபடத்தை நாங்கள் வரைந்துள்ளோம். எதிரியை அடையாளம் கண்டுள்ளோம். அதன் ஆயுதங்களை புரிந்து கொண்டுள்ளோம். அதை எதிர்கொள்ள ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதக் களஞ்சியத்தை உருவாக்கியுள்ளோம். எதிரி ஒருபோதும் வெளியே இல்லை. அது உங்கள் கட்டுப்பாடற்ற பதிவுகள், உங்கள் தானியங்கி எதிர்வினைகள், உங்கள் கட்டுப்படுத்த முடியாத ஆசைகள். அது உங்கள் மனதின் வாயில்களில் உள்ள பயிற்சி பெறாத காவலன். ஆனால் இப்போது நீங்கள் தளபதியாக இருக்கிறீர்கள். உங்கள் சக்தி உலகை மாற்றுவதில் இல்லை, அதற்கான உங்கள் பதிலை மாஸ்டர் செய்வதில் உள்ளது. இதுவே ஸ்டோயிசிசம். இந்த அமைதியான சக்தியை உணருங்கள். குழப்பத்தால் உடைக்க முடியாத ஒரு மனிதனின் அமைதியான நம்பிக்கை. இந்த உயரடுக்கு வட்டத்தில் இணைந்ததற்கு நன்றி. இந்த அறிவு உங்களுக்குள் ரேசான் செய்தால் வலிமையை தேர்ந்தெடுக்கும் ஆண்களின் சமூகத்தில் சேர குழுசேரவும். இப்போது கருத்துக்களில் உங்கள் உறுதிப்பாட்டை பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்று முதல் நீங்கள் பயன்படுத்தத் தொடங்கும் ஒரு ஸ்டோயிக் கொள்கை என்ன?